Hello friends, welcome to Malinis dhaba. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆம்பூர் சிக்கன் பிரியாணி எப்படி மணக்க மணக்க ரொம்ப சுவையாக வீட்லேயே செய்யலாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். அதுக்கு முதல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பிரியாணி செய்கிறதுக்கு நான் ஏழ்நூற்றி ஐம்பது கிராம் கோழியை நல்லா பெரிய பெரிய துண்டுகளாக வெட்டி வாங்கியிருக்கேன். அதை ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், பத்து காஷ்மீரி மிளகாயை அரை மணி நேரத்துக்கு முதல்ல நல்லா சுடுதண்ணீரை ஊற வச்சு இப்போ பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை இப்போ சேர்த்துக்கலாம். காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்க்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி சேர்க்கும் போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே நேரத்தில் கலரும் பிரியாணியோட கலரும் நல்லாயிருக்கும். இதில் ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டு மினிமம் ஒரு மணி நேரம், மேக்ஸிமம் மூணு நாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். முக்கால் கிலோ கோழிக்கு ரெண்டு கப் அளவுக்கு சீரக சம்பா சேர்த்துருக்கேன். சீரக சம்பாவில் செய்யும் போது தான் பிரியாணி வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதாவது கடலெண்ணெய் சேர்க்கணும். கடலெண்ணெய் சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டும் நல்லா சூடானோன்னே பெரிய துண்டு பட்டை வந்து ரெண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு நட்சத்திர சோம்பு, நாலு ஏலக்காய், நாலு கிராம்பு. இது எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுருங்க. இது நல்லா பொரிஞ்சோடனே பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். அதோட மூணு பச்சை மிளகாவை நல்லா கீறி போட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டு வதக்கு வதக்கி விட்டுருங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட், ஒரு டீஸ்பூன் உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இஞ்சி வெள்ளை பூண்டு பேஸ்ட்டோட பச்சை மணமும் போகணும். அதே நேரத்தில் வெங்காயம் வந்து நல்லா பொன் நிறமாகணும். அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா பொன் நிறமாகணும். இதில் ஒரு பெரிய தக்காளியை நல்லா நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. தக்காளியோட ஜூஸ் வந்து நல்லா இறங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு வந்தோன்னே நம்ம சிக்கன் பீசஸை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. சிக்கன் பீசஸை சேர்த்த பிறகு ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு மூணு நிமிஷம் கைவிடாமல் நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம ஊற்றின எண்ணெயிலேயே மசாலா சிக்கன் எல்லாம் நல்லா சுருள வேகட்டும். அது வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க.
ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு பிறகு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. கப் மெஷர்மெண்ட்டில் சொல்ல போகணுன்னா கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ஃப்ளேமை வந்து மீடியம் டு லோவில் வச்சு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். ஹை ஃப்ளேமில் வேக வைக்கும்போது சிக்கனும் பதமாக வேகாது, அதே நேரத்தில் மசாலாவும் அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும், கருகுன வாசம் வரும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வேகட்டும். பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு மேலே மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு கப் அளவுக்கு சீரக சம்பா சேர்த்துருக்கோம். ஒரு கப் சீரக சம்பாவுக்கு ஒன்னே கால் கப் அளவுக்கு தண்ணி மெஷர்மெண்ட் தான் கரெக்டான மெஷர்மெண்ட். நம்ம ரெண்டு கப் சேர்த்தனால நான் இன்றைக்கி ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. ஆம்பூர் சிக்கன் பிரியாணி கண்டிப்பாக சீரக சம்பா ரைஸில் தான் செய்யணும். அதே நேரத்தில் பிரியாணி டேஸ்ட்டாகவும் ரொம்ப மணமாகவும் வேணும்னா சீரக சம்பா ரைஸ் யூஸ் பண்ணால் தான் டேஸ்ட்டும் மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் குறவாக இருக்குது. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து விட்டுட்டு ரெண்டு மூணு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. இப்போ நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்த சீரக சம்பாவை நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இப்போ சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் அரை எலுமிச்சம்பழத்தோட சாறையும் புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஃப்ளேமை மீடியம் டு லோவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு மூடியை போட்டு நல்லா பதமாக வேக வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா வற்றி வரணும். தண்ணி நல்லா வற்றி இருக்குது. அரிசியும் தண்ணியும் சரிசமமாக ஆயிடுச்சு. இப்போ கீழே இருக்க அரிசியை மேலேயும் மேலே இருக்க அரிசியை கீழேயும் நல்லா கலந்து விட்டுருங்க. சைடில் இருக்க கிரேவி அரிசியும் அதே மாதிரி எடுத்து விட்டுருங்க. லேசாக அழுத்தம் கொடுத்து இப்போ தம் போட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவை தூவிக்கோங்க. அந்த மாதிரி செய்யும்போது பிரியாணி வெந்து வரும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே நேரத்தில் மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை ஸ்கிப் பண்ணாமல் செய்யுங்க, அப்போ தான் உங்களோட பிரியாணி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே ஒரு சர்வியட் போட்டுருங்க, அப்போ தான் காற்று வந்து வெளியில் போகாமல் இருக்கும். அதுக்கு மேலே ஒரு தட்டு, அதுக்கு மேலே ஒரு வெயிட்டான ஆப்ஜெக்ட் வச்சுருங்க. அப்படி வைக்கலனாலும் பரவாயில்ல. ஏற்கனவே நான் தோசைக்கல்லை நல்லா பத்து நிமிஷம் நல்லா சூடு பண்ணி வச்சுருக்கேன் ஹை ஃப்ளேமில் வச்சு. இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு இப்போ நம்ம குக்கரையும் வச்சாச்சு. இப்போ இதை அப்படியே பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும் லோ ஃப்ளேமில். அதுக்கு பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் நல்லா ரெஸ்ட் பண்ண வச்சுருங்க. இப்போ பத்து நிமிஷமாக ஆயிடுச்சு, நல்லா ரெஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், மணக்க மணக்க ஆம்பூர் சிக்கன் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருக்கு.
பாருங்க, நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப டேஸ்டான ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு அருமையான ஒரு தயிர் பச்சடி, வெங்காய தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.